நாங்குநேரி அருகிலே சின்னத்துறை என்கின்ற ஒரு சிறுவன் நன்றாக படிக்கிறான். அவனுடைய மதிப்பெண் நன்றாக எடுக்க முடிகிறது அவனால். அவனுடைய கையெழுத்துக்கள் அழகாக இருக்கின்றன என்று இவனை பார்த்தீர்களா, இவன் எப்படி படிக்கிறான் என்று சொல்லி அந்த மாணவனை புகழ்ந்ததற்காக அந்த மாணவனுடைய வீட்டிற்குள்ளே போய் அவனை வெட்டி இருக்கிறது சாதி வெறி கும்பல். அண்மையிலே கபடியிலே ஒருவன் ஜெயித்து விட்டான் என்பதற்காக நீ எல்லாம் ஜெயிப்பதா என்று சொல்லி போய் அவர்களை கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறது சாதி வெறி கும்பல். சங்கரன் கோவில் அருகில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு துணிக்கடையில் வேலை செய்கின்ற ஒரு சிறுமியை ஒருவன் தான் காதலிப்பதாக சொல்லுகிறான். இல்லை, என் குடும்பம் மிகவும் கஷ்டப்படுகிற குடும்பம், இந்த குடும்பத்தில் இருக்கின்ற என் தாயை என் சகோதரர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சொல்லி அதை மறுக்கிறார். அதற்காக அவர் படுகொலை செய்யப்படுகிறார்.
இளைஞர்களே, மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் தேசிய ஒற்றுமையை சீர்குலைக்கும் சாதிய வன்கொடுமைகளை கண்டித்தும் சாதி மதவெறி அமைப்புகளை தடை செய்ய வலியுறுத்தியும் தமிழக மக்கள் மக்கள் தமிழகம் கட்சி சார்பில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர் நிலவழகன் அவர்களே, தோழர் மலைச்சாமி அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நெல்லை மாவட்ட செயலாளர் கபிலன் தமிழரசன் அவர்களே, திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் ஆவண்ணா ஜெகன் அவர்களே, கண்டன உரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் மீதா பாண்டியன், அரசியல் தலைமைக்குழு தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மாலே மா அவர்களே, மாநில கட்டுப்பாட்டு குழு சிபிஐ தோழர் காளிதாஸ் அவர்களே, தலித் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் சானா கருப்பையா அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர் தோழர் தா மாலின் அவர்களே, தமிழ் தேச மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தோழர் கோப்பெருஞ்சோழன் அவர்களே, தமிழ் மக்கள் உரிமை முன்னணி அமைப்பாளர் தோழர் மதியவன் இரும்புரை அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணி சேர்ந்த தோழர் குமரன் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தோழர் தமிழ்பித்தன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தின் தோழர் தோழர் காமாட்சி பாண்டி அவர்களே, திராவிட தமிழர் கட்சி அமைப்புச் செயலாளர் தோழர் விடுதலை வீரன் அவர்களே, மக்கள் அதிகாரம் தோழர் ரதி அவர்களே, அனைவரையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி தர தோழர் நிலவழகன் அவர்களை அழைக்கிறேன்.
மக்கள் தமிழகம் கட்சியின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் சாதிய தாக்குதல்கள், படுகொலைகள் போன்ற வன்கொடுமைகளை கண்டித்தும் அவற்றை தூண்டி ஊக்குவிக்கின்ற சாதி மதவெறி அமைப்புகளை தமிழ்நாட்டில் தடை செய்ய வலியுறுத்தியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மக்கள் தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட அமைப்பு குழு தோழர் விடுதலை செல்வன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மலைச்சாமி அவர்களே, நெல்லை மாவட்ட செயலாளர் தோழர் கபிலன் தமிழரசன் அவர்களே, திருச்சிராப்பள்ளி மாவட்ட பொறுப்பாளர் தோழர் ஜெகன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய லெனினிய மாவோவிய அமைப்பின் அரசியல் தலைமை குழு தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, இந்திய பொதுவுடைமை கட்சியினுடைய மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் தோழர் காளிதாஸ் அவர்களே, தலித் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் ச கருப்பையா அவர்களே, மதுரை சிவகங்கை மாவட்டங்களின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மண்டல செயலாளர் தோழர் தா மாலின் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தோழர் கோப்பெருஞ்சோழன் அவர்களே, தமிழ் மக்கள் உரிமை முன்னணியினுடைய அமைப்பாளர் தோழர் மதியவன் இரும்பொறை அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியினுடைய தோழர் குமரன் அவர்களே, தமிழ் தேச மார்க்சிய கழகத்தின் தோழர் கதிர்கையன் அவர்களே, தமிழ் தேசிய உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகத்தின் தோழர் சகோதரி காஞ்சனா அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தோழர் தமிழ்பித்தன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தோழர் காமாட்சி பாண்டி அவர்களே, மக்கள் அதிகாரம் அமைப்பின் மேற்கு மாவட்ட செயலாளர் தோழர் சிவகாமு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேச குடியரசு இயக்கத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தோழர் மெய்யப்பன் அவர்களே, திராவிட தமிழர் கட்சியின் அமைப்பு செயலாளர் தோழர் விடுதலை வீரன் அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை நேரத்தில் வணக்கத்தினை உரித்தாக்குகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை போல சாதியம் என்பது ஒரு தேசிய நோய். அந்த நோய் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்கின்ற எந்த பேதமும் இல்லாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற எந்த பேதமும் இல்லாமல், அரசு பணியிலே இருப்பவன் அன்றாடம் காய்ச்சி என்கின்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களையும் ஆட்டுவிக்கின்ற ஒரு நோயாக, இந்த நாட்டின் தேசிய நோயாக சாதியம் இருக்கிறது. அந்த சாதியம், அந்த சாதியத்திற்கு தத்துவ முலாம் பூசுகின்ற ஒன்றாக இங்கே இந்துத்துவம் இருக்கிறது, சனாதனம் இருக்கிறது. சனாதனத்தை அடிப்படையாக கொண்டவர்களினுடைய ஒன்றிய ஆட்சியில் சாதிய தாக்குதல்களும் படுகொலைகளும் கொஞ்சம் கூட வெட்கத்திற்கு இடமில்லாமல் மிக துணிச்சலாகவும் வெளிப்படையாகவும் சாதியத்தை ஆதரித்து, சாதிய படுகொலைகளை ஆதரித்து, சாதிய தாக்குதல்களை ஆதரித்து பேசுகின்ற போக்கு இன்று தமிழகத்திலே வளர்ந்து வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஏற்றது முதல் சாதியத்தினுடைய ஒடுக்குமுறை என்பது மிக கொடுமையானதாக மாறியிருக்கிறது. நாம் பட்டியலின சமூகத்தில் பிறந்து விட்டோம், எனவே நாம் பாதிக்கப்படுகிறோம், அதற்காக நீதி வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கிறோம் என்பதற்காக நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நிச்சயமாக நடத்தவில்லை. என் சாதியை சார்ந்தவர்களை தாக்கிவிட்டார்கள், என் சமூகத்தை சார்ந்தவர்களை தாக்கிவிட்டார்கள் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் அல்ல. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இந்தியாவினுடைய கூட்டாட்சி மரபை குழி தோண்டி புதைக்கின்ற வகையில் ஒன்றிய அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த இந்திய தேசிய அமைப்பில் நிச்சயமாக அது சாத்தியமில்லை. ஒவ்வொரு தேசிய இனமும் தனக்கான விடுதலைக்காக போராடுவது ஒன்றுதான் சாதியை ஒழிப்பதற்கான, சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஒன்றாக இருக்க முடியும் என்று கூட்டாட்சி தத்துவவியல் அறிஞர்களினுடைய எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கை தமிழகத்தில் இருக்கின்ற தமிழ் தேசிய இனம் தன்னை ஒரு தேசிய இனமாக ஒன்றுபடுத்திக் கொள்ள வேண்டிய தேவை கட்டாய தேவையாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் அந்த கட்சியினுடைய அரசியலும் அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களினுடைய அணி திரட்டலும் இந்த தேசிய இன ஓர்மையை குலைக்கின்ற வகையில், தமிழக மக்களினுடைய ஒற்றுமையை சிதைக்கின்ற வகையில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக, மொழி உரிமைக்காக, இன உரிமைக்காக, தமிழ் தேச விடுதலைக்காக ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டும் என்று திரண்டு நிற்க வேண்டிய தமிழ் தேசிய இனத்தை கூறு போடுகின்ற ஒன்றாக இந்த சாதிய மோதல்கள் இருக்கின்றன. இந்த சாதிய மோதல்களினுடைய பட்டியலை நாம் கணக்கிட்டோம் என்று சொன்னால் இந்த பாஜகவினுடைய ஆட்சியில் பதினான்கு கால ஆட்சியில் பட்டியலின மக்களினுடைய படுகொலைகள் ஏற்கனவே இருந்த வடிவங்களை விடவும் மோசமான வடிவங்களில் நடைபெற தொடங்கி இருக்கின்றன. பள்ளியிலே ஒருவன் நாங்குநேரி அருகிலே சின்னத்துறை என்கின்ற ஒரு சிறுவன் நன்றாக படிக்கிறான். அவனுடைய மதிப்பெண் நன்றாக எடுக்க முடிகிறது அவனால். அவனுடைய கையெழுத்துக்கள் அழகாக இருக்கின்றன என்று இவனை பார்த்தீர்களா, இவன் எப்படி படிக்கிறான் என்று சொல்லி அந்த மாணவனை புகழ்ந்ததற்காக அந்த மாணவனுடைய வீட்டிற்குள்ளே போய் அவனை வெட்டி இருக்கிறது சாதி வெறி கும்பல். அண்மையிலே கபடியிலே ஒருவன் ஜெயித்து விட்டான் என்பதற்காக நீ எல்லாம் ஜெயிப்பதா என்று சொல்லி போய் அவர்களை கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறது சாதி வெறி கும்பல். சங்கரன் கோவில் அருகில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு துணிக்கடையில் வேலை செய்கின்ற ஒரு சிறுமியை ஒருவன் தான் காதலிப்பதாக சொல்லுகிறான். இல்லை, என் குடும்பம் மிகவும் கஷ்டப்படுகிற குடும்பம், இந்த குடும்பத்தில் இருக்கின்ற என் தாயை என் சகோதரர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சொல்லி அதை மறுக்கிறார். அதற்காக அவர் படுகொலை செய்யப்படுகிறார். இப்படி மிக மோசமான வகையில் படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படி இளம் வயதில் சாதி ரீதியான தாக்குதல்களும் படுகொலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றிற்கு காரணம் என்ன என்பதை ஆராய்ந்த ஆசிரியர்கள் குழு, நீதிபதிகள் குழு, அவர்களினுடைய பரிந்துரைகள் என்ன சொல்லுகின்றன என்றால், இவர்களை வேறுபடுத்தி நிறுத்துவதற்கான அடையாளங்களை அவர்கள் அணிகிறார்கள். சிறு வயதில் இருந்து அவன் கட்டுகின்ற கையிலே அணிகின்ற கயிர்களில் இருந்து அவனுடைய சாதியை அடையாளப்படுத்திக் கொள்ள முடிகிறது, வேறுபடுத்தி அவனால் பார்க்க முடிகிறது. எனவே இவற்றை மாணவர்களிடம் நிச்சயமாக இந்த அடையாளங்களை நீங்கள் அணியக்கூடாது என்று கல்வியாளர்கள் அறிவுறுத்துகிறார்கள், கற்றறிந்த நீதியரசர்கள் அறிவுறுத்துகிறார்கள்.
அனைவரும் அதை ஏற்கிறார்கள். படிக்கின்ற வயதில் உனக்கு இந்த சாதி அடையாளம் தேவையில்லை, அவர்கள் சொல்லுவது சரிதான் என்று அனைத்து கட்சியினரும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், அனைத்து பிரிவு மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரே கட்சி, அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நாங்கள் அந்த கயிறை புனிதமானதாக கருதுகிறோம், அவன் சாமிக்கு கயிறு கட்டுவான், அதையெல்லாம் நீங்கள் வேண்டாம் என்று சொல்லுவீர்களா என்று ஹெச் ராஜா போன்றவர்கள் மாணவர்களிடையே சாதி உணர்வை தக்க வைக்க முயற்சிக்கிறார்கள். இது இளம் வயதில் இருக்கின்ற மாணவர்களிடையே, சிறுவர்களிடையே ஏற்படுகின்ற சாதிய உணர்ச்சி. ஆனால் பாஜகவினுடைய ஆட்சிக்கு பின்பாக பட்டியலின சமூகத்திலிருந்து வருகின்ற ஆளுமைகளை, வளர்ந்து வருகின்ற சக்திகளை, அந்த சமூகத்தில் வளர்ந்து வருகின்ற அதிகாரிகளானாலும் சரி, அரசியல்வாதிகளானாலும் சரி, அவர்களை குறிவைத்து தாக்குகின்ற, படுகொலை செய்கின்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையும் அப்படியான ஒரு படுகொலை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீதும் பல முறை கொலை செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, நடந்திருக்கின்றன. இப்படி இந்த மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்றவர்களை படுகொலை செய்வது, சாதி மறுப்பு திருமணம் செய்கின்றவர்களை படுகொலை செய்வது, அப்படி படுகொலை செய்வது மட்டுமல்ல, அண்மையிலே நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள், யுவராஜ் என்கின்ற சாதி வெறியன் கோகுல்ராஜ் என்கின்ற ஒரு பொறியியல் கல்லூரி மாணவனை கழுத்தை அறுத்து படுகொலை செய்த அந்த குற்றவாளிக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கியது. அந்த குற்றவாளி பிணையிலே பரோலிலே சிறையில் இருந்து வெளியே வருகிறான். பரோலில் வரும்போது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அந்த வரவேற்பை ஊடகங்களும் பதிவு செய்கின்றன. அவர்களினுடைய நிகழ்ச்சிகளில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக நடந்த தீபக் ராஜ் படுகொலையினுடைய குற்றவாளிகள், அதற்கு மூளையாக செயல்பட்டவர்கள், அவர்கள் அனைவரும் அந்த சாதி வெறியன் யுவராஜினுடைய விழாவிலே பங்கேற்கிறார்கள். பாஜகவில் தமிழகத்தினுடைய பிற்போக்குத்தனமான ஒரு உறவு, ரவுடிகள், தாதாக்கள், கஞ்சா விற்கின்ற கும்பல்கள், இந்த அனைத்து கும்பல்களுக்கும் அடைக்கலமாக பின்புலமாக பாஜக நிற்கிறது. எனவேதான் இவர்களை யாரும் நெருங்க விடாமல் பாஜக பார்த்துக் கொள்ளுகிறது. அண்மையில் பிரதமர் இங்கே வருகிறார் என்று சொன்னால் பிரதமரை வரவேற்பதற்கான குழுவில் நியமிக்கப்படுகின்றவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமரே குற்றவாளி என அறிவிக்கப்பட்டவர், பின்பாதிலிருந்து வெளியே வந்தவர். இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டவர், பின்பாதிலிருந்து வெளியே வந்தவர்கள். இப்படி இந்த நாடே குற்றவாளிகளால், கொலையாளிகளால், கொலையாளிகளுக்காக நடத்தப்படுகிற ஒரு ஆட்சியாக பாஜகவினுடைய ஆட்சி மாறி நிற்கிறது. இந்த ஆட்சியில் உழைக்கின்ற உழைக்கின்ற மக்களினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும். பெரும்பான்மை உழைக்கும் மக்களை ரவுடிகளாக, அரம்பர்களாக வாழ வைப்பதன், தக்க வைப்பதன் மூலமாக மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கின்ற மூணு சதவீதம் உள்ள பெரும்பான்மை மக்களை அடக்கி ஆள நினைக்கின்ற பார்ப்பன பனியா கும்பலினுடைய அதிகாரத்தை தமிழகத்திலே செலுத்த முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதற்காக இந்த மக்களை சிதைக்கின்ற வேளையில் தொடர்ந்து அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை மக்களிடம் அம்பலப்படுத்த வேண்டும். கனிம வள கொள்ளையில் பாஜகவினுடைய பின்புலம் இருக்கிறது. அண்மையில் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய சர்ச்சை, சிக்கந்தர் பாதுஷா என்ற ஒரு மன்னனுக்கு பாண்டிய மன்னன் கட்டி வைத்த அந்த தர்காவை, பாண்டிய மன்னன் கட்டிய அந்த தர்காவை பாஜக உடைப்போம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. பாண்டிய மன்னன் கட்டிய பாதுஷாவினுடைய கல்லறையை தகர்ப்பதற்கு பீகாரில் இருந்து வந்த ஹெச் ராஜாவிற்கு என்ன தகுதி இருக்கிறது? என்ன உரிமை இருக்கிறது?
தமிழர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் எந்த சிக்கலுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை அங்கே. அப்படி இருக்கின்ற திருப்பரங்குன்றத்திலே போய் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ரவுடிகளையும் அவர்களுடைய சகாக்களையும் கொண்டு வந்து நிறுத்தி மிக பெரும் கழகத்தை நடத்துவதற்கு, கலவரத்தை நடத்துவதற்கு பாஜக திட்டமிடுகிறது. அவர்களுடைய திட்டம் எல்லாம் தாழ்த்தப்பட்டோரையும் பிற்படுத்தப்பட்டோரையும் எதிர் எதிர் நிறுத்துவது. தாழ்த்தப்பட்டோர்கள் என்று சொன்னால் தாழ்த்தப்பட்டவர்களுக்குள் இருக்கின்ற பிரிவினரை எல்லாம் தனித்தனியாக நிறுத்துவது. ஒன்றுபட்டு நிற்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் துண்டு துண்டாக நிறுத்தி மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கின்ற மக்களை கொண்டு பெரும்பான்மையான மக்களை ஆள துடிக்கிறது பாஜக. இன்று அடிமை சேவகம் செய்கின்ற பாஜகவினுடைய தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் பெரும்பான்மை பலத்தோடு தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் என்கின்ற நிலை வந்தால் பார்ப்பனர் முதலமைச்சர் ஆவார், பார்ப்பனர் துணை முதலமைச்சர் ஆவார், எம்எல்ஏக்கள் அனைவரும் பார்ப்பனர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆட்சி தான் இங்கே நடக்கும். அவர்களுக்கு வழியமைத்து கொடுப்பதற்காக பட்டியலின மக்கள் உயிர் விட வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் உயிர் விட வேண்டும், அவர்களுக்காக அடித்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக மிக பெரும் சதியை, கலவரத்திற்கான சதியை இந்த தமிழ்நாட்டில் அரங்கேற்ற துடிக்கிறது. அந்த சதியை உழைக்கும் மக்கள் ஒன்றிணைந்து முறியடிக்க வேண்டும். நாம் ஒரே மதம், ஒரே மொழி என்பதை இந்த தமிழினம் என்றும் ஏற்காது. இது ஒரு தேசிய இனம், ஒரு மிகப்பெரிய தொன்மையான மொழியை கொண்ட இனம். அந்த இனம் இந்த தேசத்தை ஆள்வதற்கு முழு தகுதியுடைய இனம். அந்த தேசிய இனத்தினுடைய உரிமைகளை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அந்த இனத்தை சிதைய விடாமல் காக்க வேண்டியது தமிழ் தேசிய விடுதலை அரசியலை நேசிக்கின்ற ஒவ்வொருவரின் கடமை. அந்த கடமையை தமிழகத்திலே செலுத்திக் கொண்டிருக்கின்ற, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கின்ற அனைத்து அமைப்புகளையும் நாம் இங்கே அழைத்திருக்கிறோம். இன்னும் பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் அழைத்ததற்கான தோழர்களுக்கான வரையறை என்பது தமிழ் தேசிய அரசியலை நேசிக்கின்றவர்களாக, தேசிய இன விடுதலை போராட்டத்தில் அக்கறை கொண்டவர்களாக, உழைக்கும் மக்களினுடைய ஒற்றுமையை நேசிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாம் இங்கே இதில் உரையாற்றுவதற்காக தோழர்களை தெரிவு செய்தோம். அந்த வகையில் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களினுடைய மகிழ்வை, நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.